கொண்டாடுறாங்க முதலமைச்சர் கொண்டாடுறாங்க.
போலாம் போலாம் போ, நீ போலாம் போ.
தலைவர் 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 எழுச்சி தலைவர்.
நீங்க அந்த வேப்ப மரம் மறைஞ்சு லாஸ்ட் வரைக்கும் இருக்கு.
இல்ல
பா, இது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ பத்து கிலோமீட்டருக்கு மேல இருக்கும்.
ஒரு கையில இருக்கு சொல்லுங்க தம்பி.
ரைட்ல பொறுமையா போ தம்பி, ரைட்ல பொறுமையா போ.
தல தல வயிற்று தல வணக்க தல எல்லாம் அம்பேத்கர் வாழ்க.
ஏம்பா ஈசா ஈசா அந்த மாதிரி பேசாதீங்க.
உணர்வுள்ள சிறுத்தைகளின்
இங்க பாருங்க, அந்த எண்டு எடுனா நான் அந்த எண்டு எடு.
ஆ
எல்லை இல்லாத கூட்டம் திருச்சி மாநகரை திணறும் அளவிற்கு
அந்த அந்த இது அந்த பிரிட்ஜ் ஃபுல்லாவே ஃபுல் ஆயிட்டு.
கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிலோமீட்டர்களுக்கு சிறுத்தைகளின் நட்சத்திர சிறுத்தைகளின் நட்சத்திர கொடிகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அது அது அதிகமாவே இருக்கும், அதிகமாவே இருக்கும். சத்தமா
பேரணி முடிந்தும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஆகியும் திருச்சி மாநகரம் திணறுகின்ற அளவிற்கு சிறுத்தைகளினுடைய போர்படை தளபதிகள் நட்சத்திர கொடி பிடித்து அதே உற்சாகத்தோடு வலம் வருகின்ற காட்சிகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
சத்தமா இருங்க இருங்க. ஆ ஆ
கண் பார்க்கின்ற இடங்களிலெல்லாம் சிறுத்தைகளே.
ஆ
திருச்சி சிறுத்தையின் கோட்டையாகிவிட்டது.
கிளாஸ்
நாளை தமிழகமும் திருச்சியின் சிறுத்தையின் கோட்டையாக ஒரு வரலாற்றை படைக்கப் போகின்ற இந்த மதசார்பின்மை காப்போம் மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை மாத்திரம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள் தோழர்களே, வாகனத்திலே உள்ளேயும் முழுவதுமாக நிரப்பப்பட்ட இருக்கைகள், மேலேயும் சிறுத்தைகள் எத்தனை உணர்வோடு தலைவரின் கட்டுப்பாட்டுக்கு இணங்கி நல்ல சீருடையிலே புரட்சியாளர் அம்பேத்கரை போல கோட்டு சூட்டை போட்டுக் கொண்டும் நீல வண்ண ஆடைகளிலேயும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்லோ பாப்பா, ஸ்லோ பாப்பா, ஸ்லோ பா.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது இந்த மதசார்பின்மை காப்போம் பேரணி. ஆனாலும் இன்னமும் திருச்சியை நோக்கி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிறுத்தைகளை நினைக்கின்ற பொழுது நம்முடைய அறிவார்ந்த தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவருடைய தியாகம் அளப்பரியது, போற்றுதல் குறையது. நாளை நமதே என்பதற்கு இதெல்லாம் ஒரு அத்தாட்சியாக நேரில் கண்டு கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எத்தனை எத்தனை வாகனங்கள் சிறுத்தைகளினுடைய கோட்டையாக மாறிவிட்ட திருச்சி. திருச்சி மாநகரமே காவிரி ஆற்றில் தண்ணீர் இல்லை, ஆனால் அலைகடல் என்ன சிறுத்தைகள். மதசார்பின்மை காப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்னிறுத்தி சாலை எங்கும் சிறுத்தைகளின் சோலைகளாக மாறி போயிருக்கிறது.
இன்னமும் முடிவடையாத சிறுத்தைகளின் வாகன அணிவகுப்பு பாருங்கள்.
எத்தனை கிலோமீட்டர்?
ஐந்து கிலோமீட்டர் தாண்டியும் சிறுத்தைகளுடைய வாகனங்களே.
சங்கம் சொல்றாரு
அடங்க மறுத்து அத்துமீறி திமிர் எழுந்து திருப்பி அடிக்கின்ற சிறுத்தைகளாய் இன்றைக்கு களத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். நாங்கள் அருமையான திருவண்ணாமலை மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே மிகச்சிறப்பாக இந்த பேரணியை முடித்துவிட்டு திரும்புகின்ற வழியெங்கும் சிறுத்தைகளின் கொடிகளே.
அவர் பேர் சொல்லுப்பா.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் அருமை ஐயா திரு சா நியூட்டன் அவருடைய தலைமையிலே இந்த மதசார்பின்மை காப்போம் பேரணியிலே நாங்கள் பங்கேற்று எழுச்சி தமிழருடைய உரையை கேட்டு அவருக்கு பின்னே நாங்கள் போர்படை தளபதிகளாய் அந்த பேரணியில் கலந்து கொண்டு முடித்துவிட்டு திரும்புகின்ற தருணத்தை எண்ணி மகிழ்கின்ற ஒரு வேளையில் கூட இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் சிறுத்தைகள் இன்னும் தலைவரை காண முடியாமல் இந்த வாகனங்கள் நெருக்கடியிலும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நினைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே சிறுத்தை என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். சிறுத்தையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிறுத்தையாகவே எங்களுடைய வாழ்க்கையை இந்த அரசியலுக்கு நாங்கள் ஒப்பளித்திருக்கிறோம். ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு அவருடைய களங்களை நிச்சயமாக வலுப்படுத்தி நாளை கோட்டையிலே இந்த நட்சத்திர கொடியை ஏற்றாமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்று இந்த நேரத்திலே சூளுரைக்கிறோம். பாருங்கள், கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்களாக.